கடந்த வகுப்புல நம்ம இரண்டாவது ஸ்வராவளி வரிசை பாடணும். இன்னைக்கு நம்ம மூணாவது ஸ்வராவளி வரிசை பாட போறோம். இப்படி நம்ம ஸ்வரங்களை வரிசையா அமைச்சு பாடுறோமே, இந்த அமைப்பை கொடுத்தவங்க யார் தெரியுமா? புரந்தரதாசர் அப்படின்றவங்க. இப்படி ஸ்வரங்களை வரிசையா அமைச்சு மாயா மாளவ கவுளை ராகத்துல பாடலாம் அப்படின்ற வடிவத்தை புரந்தரதாசர் அவங்க கொடுத்ததுனால தான் புரந்தரதாசரை வந்து கர்நாடக இசை உலகின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ நம்ம மூணாவது ஸ்வராவளி வரிசை பாடலாம். சரி க சரி க சரி சரி க ம ப த நி சா சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க ரி சா ச ரி க ச ரி க ச ரி ச ரி க ம ப த நி சா சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க ரி சா. இப்போ நம்ம ரெண்டாவது காலம் பாடலாம். ஏற்கனவே நமக்கு தெரியும், ரெண்டாவது காலத்துக்கு ஒரு தட்டுக்கு ரெண்டு சுரங்கள் பாடணும். சரி க சரி க சரி சரி க ம ப த நி சா சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க ரி சா சரி க சரி க சரி சரி க ம ப த நி சா சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க ரி சா. இப்போ நம்ம மூணாவது காலம் பாடலாம். மூணாவது காலத்துக்கும் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி ஒரு தட்டுக்கு நாலு ஸ்வரங்கள் பாட போகிறோம். சரி க சரி க சரி சரி க ம ப த நி சா சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க ரி சா சரி க சரி க சரி சரி க ம ப த நி சா சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க ரி சா. இப்போ மூன்று காலத்தையும் நான் சேர்த்து ஒரு தடவை உங்களுக்கு பாடி காமிக்கிறேன். சரி க சரி க ச ரி ச ரி க ம ப த நி சா சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க ரி ச ச ரி க ச ரி க ச ரி ச ரி க ம ப த நி சா சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க ரி ச ச ரி க ச ரி க ச ரி ச ரி க ம ப த நி ச சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க ரி ச. இப்போ நான் உங்களுக்கு அக்காரத்தில் பாடி காமிக்கிறேன். முதல் காலம் ஆ ஆ ஆ ஆ
ஆ
ரெண்டாவது காலம்.
ஆ
மூணாவது காலம் பாடுறேன். உங்களுக்கு மூணு காலத்தையும் நான் சேர்த்து ஒரு தடவை அக்காரத்தில் பாடி காமிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இந்த மூணாவது ஸ்வராவளி வரிசையை நீங்களும் பயிற்சி எடுங்க. பயிற்சி எடுத்தால் நீங்களும் சிறந்த பாடகர் ஆகலாம். அடுத்த வகுப்பில் பார்க்கலாமா?